ரோஷினியும் அவளுடைய தம்பியும் அவள் அப்பாவுடன் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தனர். ரோஷினிக்கு ஒரே ஆவல் கோகுலை பார்க்க வேண்டுமென்று. ரோஷினி கோகுலின் வீட்டிற்கு தனியாக காலையில் சுமார் 11 மணி அளவில் சென்றாள். அவன் வீட்டின் வாயிலில் நுழைந்ததும் கோகுல் ஜன்னல் வழியாக பார்த்து விட்டான். என்ன இவ்வளவு சீக்கிரம், எதற்காக இவ்வளவு காலையில் வீட்டிற்கு வர வேண்டும்? இவள் 2 மாதம் கழித்தானே வரேன்னு சொன்னா, ஊட்டிக்கு போயிருந்தாளே, எப்போ வந்தான்னு தெரியலையே, ஐயோ பயமாக இருக்கு. நான் அவளுடைய அப்பா அலுவலகத்திற்கு செல்லாததை குறித்து கேட்பதற்கா? இவ்வாறு நினைத்து சற்று பயத்தில் இருந்தான். காலை பத்திரிகையை படித்து கொண்டிருந்தவன் அந்த பத்திரிகையை 2 கைகளால் பிடித்து முகத்திற்கு நேராக வைத்து முகம் தெரியாமல் மறைத்து கொண்டான். ROSHINI கோகுலின் கையில் இருக்கும் பத்திரிகையை சற்று விலக்கலாம் என்று பார்த்தாள். அதற்குள் எங்கிருந்து வந்தானோ தெரியவில்லை கோகுலின் அக்கா பையன். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, வாங்க, தோ எங்களோட மாமா இங்கே உட்காந்துருக்கார், வந்து பாருங்க. அப்பொழுது அவள் ஒரே சிரிப்பு. ஆனால் கோகுலோ சிரிக்கவில்லை. அப்படியே உட்கார்ந்து கொண்டு ஏதோ ரொம்ப மும்முரமாக படிக்கிற மாதிரி பாவனை செய்தான். கோகுலின் அக்கா பையன் போன பிற்பாடு கோகுல் சற்று கோபமாக எழுந்து தன்னுடைய கையில் இருக்கும் பேப்பரை எடுத்து எறிந்துவிட்டு ரோஷினியை பார்த்து, ஏய் எங்கடி வந்த, உன்னை யார் உள்ளே விட்டது, அங்கே ஊட்டிக்கு போய் உல்லாசமாக இருந்து விட்டு வரியா என்று இரண்டு வித அர்த்தத்தில் கடுமையாக பேசினான். ரோஷினிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன பேசுவதென்று தெரியாமல் ஆச்சரியமாக கோகுலையே பார்த்தாள். மேலும் ROSHINI மிகுந்த பயந்த சுவாபம் ஆதலால் அவள் பயந்து போனாள். யாராவது சத்தமாக பேசினாலே அவள் பயந்து விடுவாள். இப்போது சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்க கோகுலிடம் எதிர்த்து, அதுவும் அவர்கள் வீட்டில் எப்படி பேசுவாள்? அப்பொழுது அடுத்த அறையிலிருந்து வந்த கோகுலின் அண்ணன், டேய் என்னடா ஆச்சு உனக்கு, பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவள் வரதும் வராததுமாக ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிற என்று கேட்க, பிறகு கோகுலின் அம்மா அவனின் சத்தத்தை கேட்டு ஓடி வந்தார். அப்பொழுது ROSHINI அழுதுகிட்டு இருப்பதை பார்த்து, ஏண்டா கோகுல், அவ பாவம்டா, அவளை ஒன்றும் சொல்லாதே என்று அவனிடம் பேசிவிட்டு ரோஷினியின் பக்கம் திரும்பி, அவன் அப்படித்தாம்மா, இங்கே கூட அவன் தங்கைகள் அண்ணனிடம் சண்டை போடுவான், கொஞ்ச நேரம் கழித்து மாறிடுவான் என்று சொல்லி கோகுலின் அம்மா ரோஷினியின் கண்களில் வந்த கண்ணீரை துடைத்தார். ROSHINI கோகுலுடன் பேசாமல் மிக மிக துயரத்துடன் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். ROSHINI கோகுலுடன் பேசாமல் மிக மிக துயரத்துடன் அவன் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். வந்தவள் நடந்து கொண்டே இருந்தாள். எங்கே போகிறோம், எங்கே என்ன செய்கிறோம் என்று அவளுக்கே தெரியவில்லை. மனது அவ்வளவு பாரமாக இருந்தது.
கோகுலின் வார்த்தைகள் அவளை சுட்டெரித்தது. கடவுளே, என் அப்பா ரொம்ப நல்லவர். நான் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பார். எனக்காக அவர் கௌரவத்தை விட்டு கொடுத்து கோகுலின் வீட்டிற்கு வந்தார். மேலும் எங்களுடைய காதலுக்காக அவர் தன்னுடைய தம்பியையே 20 வருடம் கழித்து பார்த்தும் மறுபடியும் பகைமையை வளர்த்து கொண்டார். இப்பொழுது என்னடானா கோகுல் எதனால் என்னை வெறுக்கிறான்? ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு நான் ஊருக்கு போய் என்ன செய்தேன்? அந்த குளிரில் வெளியே கூட வர முடியவில்லையே. சித்தப்பாவுக்கு யாருடனும் அக்கம் பக்கத்தில் பேசினால் கூட பிடிக்காதே. நான் அப்படி ஒரு மாதம் கோகுலின் நினைப்பாகவே இருந்துட்டு வந்தேன். இவன் ஏனோ இப்படி பேசுகிறான். ஏன் இந்த கோகுல் இப்படி இருக்கிறான்? சில நேரங்களில் சில மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்களோ? கோகுலுக்கு சிறு வயதிலிருந்து ஒரு உதவாக்கரை நண்பன் இருக்கான். அவனுக்கு ROSHINI கண்டாலே பிடிக்காது. ஏன்னா ROSHINI அவனிடம் பேச மாட்டாள். அந்த நண்பனுக்கு கோகுல் நிறைய பண உதவிகள் செய்திருக்கிறான். எங்கே ROSHINI கோகுல் அவளை கல்யாணம் செய்து கொண்டால் தன்னை கோகுல் மறந்து விடுவானோ என்று அவனுக்கு ஒரு பயம். என்ற பயத்தில் ஒருவேளை அவன்தான் ROSHINI பற்றி இல்லாத பொல்லாதவற்றையெல்லாம் சொல்லி கோகுலின் மனசை மாற்றியிருப்பானோ? இல்லையென்றால் என் கோகுல் ஒருபோதும் என்னை இது மாதிரி திட்டினதே இல்லையே. கடவுளே, ஏன் என் மனம் இப்படி அலைப்பாயுது? நான் என்ன செய்வேன்? என் உடம்புக்கு ஏதாவது வந்தால் அப்பா முருகேசன் தாங்கவே மாட்டாரே. என்னுடைய அம்மா மிகவும் அமைதியானவள். அப்பா பாசத்தை வெளியே காட்டினால் அம்மா ஷீலா உள்ளுக்குள் வைத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்தவள். என்னுடைய சகோதரர்கள் என்னை வம்பு கிழித்து சிறிய சிறிய சண்டைகள் போட்டாலும் பெரியவர்களான பிறகு யார் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்? நான் இப்பொழுது இறந்துவிட்டால் என் குடும்பமே ஆழ்ந்த துயரத்தில் படுத்துவிடுமே. கடவுளே, எனக்கு இனிமேல் வாழ்க்கை இல்லையா?